ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரப்பர் மர பூவில் உள்ள பெனிஃபிட்ஸை பற்றி பார்க்கலாம். அந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் சைடு வந்தாலே அதிகமாக இருக்கக்கூடிய தோட்டம்னு பார்த்தா அது ரப்பர் தோட்டமாக தான் இருக்கும். அதுலேயும் வந்து இந்த கன்னி மார்த்தாண்ட சைடு வந்தாலே அங்கே நிறைய இருக்கக்கூடியது எல்லா வீடுகள்லையும். அதாவது ஒரு வீட்டில் வந்துட்டு கொஞ்சமாக தான் இடம் இருக்கும். ஒரு அஞ்சு பத்து ரப்பர் மரமாக தான் அந்த வீட்டில் வச்சுருப்பாங்க. ஏன்னா அதில் வரக்கூடிய பெனிஃபிட்ஸு ஜா ஜாஸ்தி. அதில் வரக்கூடிய அந்த பால், ரப்பர் பாலை எடுத்து உரைய வச்சு அதை சீட்டாக எடுத்து அதை பிறகு வந்து கடையில் கொண்டு விற்கும்போது அதில் ஒரு பல்க் அமௌண்ட் வரும். அது வந்து அந்த அந்த வீட்டையே வந்து நம்ம வந்து வேலைக்கு போகாமல் அதை வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு நம்மளுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம இதில் ரப்பர் மரத்தில் உள்ள பூக்கள் உள்ள பெனிஃபிட்ஸை நம்ம பார்க்கலாம். அதாவது ஜான்வரி பிப்ரவரி இந்த மந்த் வந்து இலையுதிர் காலமான மந்து. இதில் வந்து இந்த ரப்பர் மரத்தில் உள்ள இலைகள் எல்லாம் உதிர்ந்து விடும். அதே நேரத்தில் புதிய இலை கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பிப்ரவரி மந்தில் வர ஆரம்பிச்சிடுச்சு. கூடவே வந்து அதில் மொட்டுக்கள் பூக்கள் வந்து அதிகமாக வரும். இந்த பூக்கள்னால ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா வந்து இது தேனீக்கள் அதிகமாக தேன் எடுக்கக்கூடிய பூக்கள். இந்த ரப்பர் பூவில் உள்ள தேன் வந்து எல்லோ கலரில் இருக்கும். இந்த பூக்கள் பூத்த உடனே எங்கள் ஊரில் உள்ள அந்த தேன் வைக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் அந்த ரப்பர் தோட்டத்துக்கு பக்கத்திலே வந்து தேனி கூடி வச்சிருவாங்க. ஏன்னா இதில் வந்து தேனி அதிகமாக இந்த பூவிலேருந்து தேன் எடுத்து அது வந்து நம்மளுக்கு பெரிய பெனிஃபிட்டாக அதுவும் அமையும். ஓகேவா? இப்போ நிறைய பேர் நம்ம தேன் நம்ம சாப்பிட்ருப்போம், இது எதுலேருந்து வரக்கூடிய தேன் அப்படின்னு நமக்கு தெரியவே செய்யாது. ஆனால் வந்து இந்த ரப்பர் மரத்துலேருந்து வரக்கூடிய தேன் எல்லோ கலர்லேயும், கொல்லா மரம் அதாவது முந்திரி முந்திரி ப முந்திரி சாப்பிடுவோம் இல்லை, அந்த மரத்துலேருந்து வரக்கூடிய தேன் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும். அதே நேரத்தில் இந்த ரப்பர் மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய தேனில் வந்து கொஞ்சமாக லைட்டாக ஒரு கசப்புணர்வு இருக்கும். ஏன்னா இது பால் வந்து இருக்கனால இதில் ஒரு கசப்புணர்வு இருக்கும். இதை வந்து செப்பரேட் பண்ணி நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக எடுப்பாங்க எங்கள் ஊரில் உள்ளவங்க. அது முடிஞ்சால் கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோ போடுவோம். தேன் எடுக்கக்கூடிய வீடியோவும் இந்த என் என்னோடய சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இனி இந்த பூக்கள் எல்லாம் வந்து எதாக மாறும்னா காய்களாக மாறும். இந்த காய்கள்லேண்டு இனி பெனிஃபிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. அந்த காயை எடுத்து அதை உடச்சி அதுக்குள்ளே இருக்க அந்த சீடை எடுத்து கடையில் கொண்டு கொடுத்தாலே அது ஒரு நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். இன்னும் வந்து அந்த தோடு அந்த அது வந்துட்டு நம்ம அடுப்புக்கு விறகு எரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்.
அதுவும் வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட். அதனால் இந்த ரப்பர் மரத்தில் உள்ள எந்த பகுதினாலுமே வந்து நமக்கு வந்து ஒரு பலன் உள்ளதாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற தேன் வந்து எதுலேருந்து கிடைக்கனே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் வந்து எங்கள் ஊரில் வந்து இந்த நேரம், அதாவது ஜனவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மாதிரி நேரங்களில் வந்து அதிகமான தேன் வந்து விற்பனைக்கு கொண்டு வரோம். ஏன்னா இந்த நேரம் தான் சீசன் நேரம். இந்த பூக்கள் அதிகமாக பூக்கிற நேரத்தில் தான் தேன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தில் எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் வந்துட்டு ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு தேன் அஞ்சு பாட்டில் தேன் வரைக்கும் வாங்கி வைப்பாங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த வருஷம் ஃபுல்லாக அவங்களுக்கு தேன் வந்து வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரப்பர் மரத்தில் உள்ள இலையாக இருக்கட்டும், இதில் உள்ள பூவாக இருக்கட்டும், காய், அது பிறகு இதில் உள்ள ரப்பர் பால் எல்லாமே இது பிரயோஜனப்படும்படி தான் இருக்குது. அதனால தான் இந்த மார்த்தாண்டம் சைடு வந்து எல்லா வீட்லேயுமே வந்து அதிகமாக இந்த ரப்பர் மரத்தை வந்து நட்டு வளர்த்தி விடுவாங்க. வீட்டுக்கு தேவையான, அதாவது வருமானம் தரக்கூடிய ஒரு பயிருன்னு சொன்னால் அந்த ரப்பர் மரம்னு சொல்லலாம். எல்லா பார்ட்டுமே வந்து மரமும் கூட தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதுனாலுமே, அதாவது ரப்பர் மரத்தை பற்றிய வேறு ஏதாவது டவுட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு ஏதாவது வீடியோ போடணுமா, எதுனாலுமே கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த பதில்களும் அதுக்கு தகுந்த வீடியோக்களும் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். Okay friends, bye.